இந்த வரனை பார்க்கலாம். எங்கள் பேர் ரூபா, வயசு 45, உயரம் 165 சென்டிமீட்டர், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் 2ஆம் பாதம் சொல்லியிருக்காங்க. சாதியும் பார்த்தீங்கன்னா இந்திரா ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க. அரசாங்க வேலையில் இருக்காங்க. மாதம் 19,000 சம்பாதிக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க தங்கச்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்கம்மா. கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு முதல் கணவருக்கும் ஒத்து போகாமல் சில வருஷத்துக்கு முன்னாடியே தனியாக பிரிஞ்சு வந்துட்டாங்கன்னா ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ணுவாங்களாம். அந்த லைஃப்பை பற்றி எப்பவும் கேட்க வேண்டாம்னு சொல்கிறாங்கம்மா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இவங்க வயது வரும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 வயசு இருக்குன்னு சொல்கிறாங்கம்மா. இவங்க எதிர்பார்ப்பு என்ன, மாப்பிள்ளை வந்து நல்லா படிச்சிருக்கணும், வேலைக்கு போகணும், பிஸ்னஸ் பண்ணாலும் ஓகே சொல்கிறாங்க. குடும்ப நடத்தக்கூடிய அளவு நல்ல மாத வருமானம் எதிர்பார்க்குறாங்கம்மா. மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, நல்ல குணமான மாப்பிள்ளைகள் எதிர்பார்க்குறாங்கம்மா. மாப்பிள்ளைக்கு வந்து தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை இரண்டாம் திருமணமாகணும். இவங்களோட கடந்த கால வாழ்க்கையை பற்றி எப்பவும் கேட்க வேண்டாம்னு நினைக்கிறாங்கம்மா. உங்களோட கடந்த கால வாழ்க்கையை பற்றி கேட்க மாட்டாங்கன்னா வாழப்போகிற லைஃப்பை பற்றி மட்டும் பேசி பார்த்து பழகி பிடிச்சி போச்சுன்னா மேரேஜ் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே தான் சொல்கிறாங்க. வீட்டோட மாப்பிள்ளையே எதிர்பார்க்குறாங்க. இந்த பின்னாடி வசதியும் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாம்மா. இவங்க அப்பா வந்து எங்களுக்கு இல்லைம்மா, அம்மா மட்டும் தான் இருக்காங்க. சமீபத்தில் தவறிட்டாங்களா. இவங்க அப்பா 2 வீடு சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. அது இல்லாமல் தோட்டம் துறவெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஆடு மாடு கோழிகள் சொல்லிட்டு பண்ணை வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்களா. இவங்க அப்பா வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சேல் பண்ணுறதுக்காக ஆள் பார்த்துட்டு இருக்காங்களாமா. 60 பவுன் நகை சேர்த்து வச்சிருக்கிறதான்னு சொல்கிறாங்க. இவங்க வீட்டோட மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்குறாங்க. இந்த பெண்ணோட நலம் கருத்து முகத்தை மறைச்சு போட்டிருக்கோம். இந்த வரன் பிடிச்சிருக்குன்னு அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு விருப்பத்தை கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ இந்த வரனை பார்க்கலாம். இப்போ தம்யந்தி, வயசு 36, உயரம் 166 சென்டிமீட்டர், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, சாதி இந்திர முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க. தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. மாதம் 20,000 சம்பாதிக்கிறாங்க. இவங்க கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர் இருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்கம்மா. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க முதல் கணவர் வந்து உடம்பு சரியில்லாமல் சமீபத்தில் தவறி போயிட்டாங்கன்னா 2 வருஷம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பெண் குழந்தைகள் தான் சொல்லியிருக்காங்கம்மா. லைஃப் இப்படியே போயிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இரண்டாம் திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்கம்மா. இவங்க வயது வரும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5 வயசு இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எதிர்பார்ப்பு என்னன்னா, மாப்பிள்ளை பிஸ்னஸ் பண்ணாலும் ஓகே, வேலைக்கு போனாலும் ஓகே, நல்லா சம்பாதிக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. சொந்த வீடு எதிர்பார்க்குறாங்க. மாப்பிள்ளை எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் நல்ல குணமான மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்குறாங்க. மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளைக்கு இரண்டாம் திருமணமாகணும், மாப்பிள்ளைக்கு குழந்தை இருந்தாலும் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவங்க நல்லபடியாக பார்த்துப்பேன்னு சொல்கிறாங்கம்மா. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல், குடிப்பழக்கம் புகைப்பழக்கம் சொல்லிட்டு எதுவும் இல்லாமல் நல்ல குணமான கேர் எடுத்து பார்த்துக்கூடிய, நல்லா அனுசரித்து போகக்கூடிய நல்ல மாப்பிள்ளை தான் எதிர்பார்க்குறாங்க. பார்த்து பேசி பழகி பிடிச்சி போச்சுன்னா, மனசுக்கு பிடிச்சி போச்சுன்னா மேரேஜ் பண்ணிக்கலாம் தான் சொல்கிறாங்க. இந்த பின்னாடி வசதியும் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ஆயில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நல்லெண்ணெய், கடல் எண்ணெய், விளக்கெண்ணெய், தீப எண்ணெய் சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான ஆயிலை வந்து இயற்கையான முறையில் செக்கு எண்ணெய் வச்சு ஆட்டி எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்களாமா. நல்ல வருமானம் வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. மாதம் பார்த்தீங்கன்னா லட்சங்கள வருமானம் வந்து சொல்கிறாங்க. அந்தளவுக்கு பெரிய அளவில் பண்ணிகிட்டு இருக்காங்களா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5 சொந்த வீடு இருக்குது. அது இல்லாமல் நல்ல கடைகள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ப்ரைவேட் பஸ் வந்து விட்டுருக்காங்களா. நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாம்மா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 பவுன் நகை சேர்த்து வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வரன் பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு விருப்பத்தை கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. இந்த மாதிரி பல வரங்கள் சேனலில் இருக்குது, உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.